பாரதிய மஸ்தூர் சங்கத்தினுடைய மாநில மாநாடு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாநாடு வருகின்ற பிப்ரவரி 3, 4 2 தினங்கள் கோவில் மாநகரம் மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் வைத்து பேரணி, பொதுக்கூட்டம், மகளிர் மாநாடு மற்றும் பிரதிநிதிகள் மாநாடு இப்படி 2 நாட்கள் நடைபெற இருக்கிறது. முதல் நாள் 3ஆம் தேதி காலை 10 மணிக்கு மகளிருக்கான தனி மாநாடு நடைபெறும். மாலை 3:45 மணிக்கு திருநகரிலிருந்து பேரணி தொடங்கி திருப்பரங்குன்றம் கோயில் மண்டபத்தில் பொதுக்கூட்டம் நடைபெறும். இந்த பொதுக்கூட்டத்திற்கு தமிழகம் முழுக்க இருந்து 10,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொள்கிறார்கள். பிறகு பொதுக்கூட்டம் நிறைவு பெற்ற பிறகு மறுநாள் பிரதிநிதிகள் ஒவ்வொரு யூனியனிலிருந்தும் தலைவர், செயலாளர், பொருளாளர் இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட 200 யூனியனிலிருந்து பொறுப்பாளர்கள் ஒரு 500 பேர் அதில் கலந்து கொள்வார்கள். அதில் முக்கியமாக தொழிலாளர்களுக்கு எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள், தீர்மானங்கள், செயல் அறிக்கைகள் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பாரதிய மஸ்தூர் சங்கத்தில் இந்த மாதிரி புதிய பொறுப்பாளர்கள், மாநில நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பது வழக்கம். அந்த நிகழ்ச்சிகள் நடைபெறும். இதில் முக்கியமான தீர்மானங்கள் என்று சொன்னோம்னா, மிகவும் இப்போ தொழிலாளர்கள் பாதிக்கக்கூடிய துறை என்று சொன்னால் ஒப்பந்த தொழிலாளர்கள். அவர்கள் வந்து ஒரு வாழ்வாதாரமே அவங்க வந்து தொழிலாளியாக என்ற ஒரு கான்செப்டே இல்லை. அவங்க எதை அந்த நிலை அவங்களுக்கு ரொம்ப நிலையாக இருக்கிறது. அதே போல் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு போதுமான நிவாரணங்கள் பெறுவதில் பெரிய சிக்கல்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல் குறிப்பாக பாரதிய மஸ்தூர் சங்கம் சமூக அக்கறையுள்ள சங்கம். பொதுவாக அமைப்பு சாரா தொழிலில் அதிகமாக பணிபுரியக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட நாடு முழுக்க 17% வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது கட்டுமான தொழில், கன்ஸ்ட்ரக்ஷன். ஆனால் அதில் சம்பளங்கள் கிடைத்தாலும் கூட அவர்களுடைய அந்த ஒரு பழக்க வழக்கத்தின் காரணமாக அவர்களுடைய பொருளாதார நிலை என்பது இன்னும் முன்னேறவே இல்லை. அவர்கள் பெறக்கூடிய அந்த பொருளாதாரங்கள் எல்லாமே அரசாங்கமே நடத்தக்கூடிய, நமக்கு தெரியும், சாராய கடைக்கு தான் அந்த பணங்கள் எல்லாம் போகுது. அதனால் ஏராளமான பேர் குறைந்த வயதிலே இறக்கின்ற காரணத்தினால் பெண்கள் விதவையாகின்றார்கள். அப்படி விதவையாகக்கூடிய ஒரு பெண்கள் அதே கொத்தனார் வேலைக்கு, சித்தாள் வேலைக்கு போகிறாங்க. ஆனால் அந்த குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய அந்த விஷயத்தை அந்த தாய் வந்து குழந்தைகள் நிராசை அனாதையாக்கப்பட்டு வேலைக்கு செல்வதால் அவருடைய குடும்பம் ரொம்ப சீரழிந்து கொண்டிருக்கிறது. இதை அரசுக்கு கவனம் சொல்லி அப்படி ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றோம். மாநில அரசு, மத்திய அரசு, மாநில மாநாடு சம்பந்தமாக இருக்கின்ற காரணத்தினால் மாநில அரசாங்கம் என்னென்னவெல்லாம் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்களோ அதை நிறைவேற்றாததை கண்டித்தல்ல, நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றோம்.
மதுபான கடையில் பூரா அரசே நடத்து.
என்னுடைய கருத்து நான் பொதுவாக சொல்லணும் அப்படின்னா, ஒரே நாளில் அடைக்க முடியாது. நாங்களும் அதை ஒத்துக்கிறோம். நாம் ப்ராக்டிக்கலாக தான் நம்ம பேச முடியும். படிப்படியாக குறைப்பதற்கு முயற்சி பண்ணணும். ஆனால் தமிழகத்தில் அது வந்து இளைஞர்களை ரொம்ப சீரழித்து கொண்டு இருக்கிறது என்பதை நான் மாற்று. அதில் பார்த்தீங்கன்னா முன்னாள் ஒரு அமைச்சர் கூட காலையில் கொடுக்கலாம் அப்படின்னார் கட்டுமான தொழிலாளிக்கு. நீங்கள் காலையில் அவர் குடிச்சிட்டு போனார்னா அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் இருக்குமா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறி, சந்தேகம். இது இந்த அளவு கூட ஒரு அடிப்படை இல்லாமல் கூட ஒரு மந்திரி பதில் சொல்வது, சாராய விற்பனையை ஊக்குவிப்பதில் இருக்கக்கூடிய ஒரு கவனம், அந்த சாராய விற்பனை குறைப்பதில் அவருடைய கவனம் இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே இதை படிப்படியாக இல்லாமல் பண்ணணும். ஒரு காலத்தில் இருந்துச்சு, குடித்தாங்க சார், நமக்கே ப்ராக்டிக்கலாக தெரியும். நம்ம பத்திரிகையில் ஒரு கிராமத்தில் போய் நீங்கள் கேட்டீங்கன்னு யார் குடிக்கிறாங்கன்னு 5 குடும்பம் சொல்லுவாங்க, 5 பேர் இருப்பாங்க. இன்றைக்கி நீங்கள் போய் கேட்டால் யார் குடிக்காதுன்னு கேட்டால் அந்த 5 பேர் தான் இருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு ஒரு மது விற்பனையை அரசாங்கமே அதை ஒரு மிகப்பெரிய முயற்சி செய்து அந்த விற்பனையை பெருக்குகின்ற ஒரு சூழ்நிலை தான் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதில் எங்களை போன்ற பாரதிய மஸ்தூர் சங்கம் எப்பொழுதுமே ஒரு சமூக கட்டமைப்பு, சமூகம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பணி செய்யக்கூடியது. நாங்கள் நிறைய பயிற்சி முகாம்கள், குடும்ப நிகழ்ச்சிகள் நடத்தி அரசாங்கம் ஒரு முறை முயற்சி பண்ணால் கூட தொழிலாளர்களுடைய அக்கறை இருக்கிறதுனால அவங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் கூட இந்த மாதிரி மதுவால் ஏற்படக்கூடிய விளைவுகளை நாங்கள் கூடுமான வரைக்கும் விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த மாநாடு சிறப்பு விருந்தினர் யார் வரா? துவக்கி
மாநாடினுடைய சிறப்பாக பாரதிய மஸ்தூர் சங்கத்தினுடைய அகில பாரத துணைத் தலைவர் மல்லேஷம், அவங்க ஹைதராபாத்தில் இருக்காங்க, அவங்க வந்து வர்றாங்க. அதே மாதிரி தென் பாரத அமைப்புச் செயலாளர் துரைராஜ், இணை அமைப்புச் செயலாளர் ராஜீவன், அப்புறம் மாநில நிர்வாகிகள் தலைவர் செயலாளர் இருக்காங்க சார்.
சார், இந்த பயிற்சி மையம் எங்கே சார் இருக்குது? எங்கே நடத்துகிறீங்க சார்?
நாங்கள் தொழிலாளருக்கு நேரடியாக நாங்கள் கூப்பிடுவோம். நீங்கள் அடுத்த முறை வரும்பொழுது எங்களுடைய பயிற்சி முகாம் தாராளமாக நீங்கள் வரலாம். நாங்கள் எப்படிப்பட்ட பயிற்சி கொடுக்கணும்னு நீங்கள் பார்க்கலாம்.
சரி.
ஃபஸ்ட்டு அவங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடியது தேசபக்தி. எங்கள் தொழிலாளர்களுக்கு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்.
சரிங்க சார்.
என்னுடைய ஆய்வில் நான் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கி பெண்கள் மட்டும் இல்லைன்னா ஏராளமான குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு வந்துடும். ஆண் ஒரு 1100 ரூபா ஒரு கொத்தனார் சம்பளம் வாங்குறாரு. அதே அவருடைய மனைவி 400 ரூபா வாங்குறாங்க. 400 ரூபா முழுமையாக வீட்டுக்கு வருது. 1100 ரூபா என்பது அந்த 400 ரூபாயில் 50 ரூபா காலையில் அவர் டீ குடிக்கிறதுக்கு வாங்குறாரு. கிட்டத்தட்ட மதியம் ஒரு குவார்ட்டர், சாயந்தரம் ஒரு குவார்ட்டர், நைட்டு ஒரு குவார்ட்டர், டோட்டலாக ஒரு 700-800 ரூபா முடிஞ்சிடும். மற்ற செலவுகள்லாம் முடிச்சா அவர் வந்து ஒரு குடும்பத்துக்கு 200 ரூபா கொடுத்தானாலே பெரிய விஷயம். அப்போ அந்த 1500 1100 ரூபா அவருக்கு மிச்சமாச்சுன்னா வருஷத்துக்கு 30,000 ரூபா. ஆனால் அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு போதைக்கு அடிமையாகி அரசாங்கமே இந்த சாராயத்தை விற்கிறதுனால எப்படி அரசாங்கம் இந்த மாதிரி மக்களை மேலே கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அச்சம் பாரதிய மஸ்தூர் சங்கத்துக்கு இருக்கிறது. எங்களால் முடிந்த அளவுக்கு அந்த இதைகளை போக்குவதற்கு நிறைய பயிற்சி முகாம்கள் நம்ம நடத்திட்டு இருக்கோம். சின்ன சின்ன கூட்டங்கள் இதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்றத வலியுறுத்துகிறோம். பத்திரிகையாளருக்கு எந்த அளவுக்கு நீங்கள் அக்கறையோடு நிறைய இதெல்லாம் எழுதுறீங்க, அதே போல் நாங்களும் சின்ன சின்ன கூட்டங்களில் இந்த மாதிரி விஷயங்களை சொல்வதை வாடிக்கையாக நம்ம வச்சுருக்கோம். நம்ம கூட்டத்தில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரியான எங்கள் அமைப்பில் வந்துட்டாங்கன்னா பொதுவாக அந்த மதுவிலிருந்து கொஞ்சம் மாற்றத்தை நீங்களே வந்தால் பார்க்கலாம்.
உங்கள் அமைப்பில் எவ்வளோ உறுப்பினர் இருப்பாங்க?
எங்கள் அமைப்பில் இப்போதைக்கு 2 லட்சம் பேர் இருக்காங்க.
இப்போ 2 லட்சம் பேர்னா பெய்டு மெம்பர்னு 1 லட்சம் பேர் இருக்காங்க. வருஷம் சந்தா கட்டினா உதாரணத்துக்கு ஐசிஎஃப் இருக்குது, ரயில்வே, பிஎஸ்என்எல், போஸ்டல், ஃபிஷர்மேன் இருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்காங்க, அமைப்பு சாரா இருக்கிறாங்க, அரசு ஊழியர்கள் கூட சம்மேளனம் அந்த மாதிரி அமைப்பு இருக்குது, கோர்ட் ஊழியர்கள் இருக்கிறாங்க. இப்படி எங்களுக்கு வந்து ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து தொழிலாளர்கள், இப்படி எங்களுக்கு 1 லட்சம் பேர் பெய்டு மெம்பர் இருக்காங்க. கடந்த மாதம் கட்டியிருக்க மாட்டாங்க, கடந்த வருஷம், இந்த வருஷம் கட்டியிருப்பாங்க. அப்படி எங்களுக்கு ஒரு 2 லட்சம் ஆமாம் சார், டோட்டலாக எங்களுக்கு ஒரு 5 லட்சம் பேர் எங்களுடைய மெம்பர்ஸு தமிழ்நாடு முழுக்க.
இது டோட்டலா சார்?
பாரதிய மஸ்தூர் சங்கம் இப்போ மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கு.